1/4 கிலோ சுண்டல் எடுத்து அதை நைட்டே ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். இதை வந்து காலையில் நல்லா 2 தடவை கழுவிட்டு குக்கரில் சேர்த்து நல்லா கொஞ்சம் நிறையவே தண்ணி விட்டு உப்பு போட்டு ஒரு 8 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து கடலெண்ணெய் சேர்த்து வெங்காயம் வந்து 1/4 கிலோ சின்ன வெங்காயம் உரித்து இது கூடவே சேர்த்த பின்னாடி அது நல்லா வதங்கின பின்னாடி கொஞ்சம் போல் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு தேங்காய் கொஞ்சம் போல் போட்டு நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா வெந்த சுண்டலில் வந்து அதுக்கப்புறம் சுரக்காய் சேர்த்துருக்கேன். சுரக்காய் சேர்த்து அது கூடவே இந்த மசாலா அரைச்சதெல்லாம் சேர்த்துட்டு ஏற்கனவே அதில் ஒரு அரை செம்பு தண்ணி இருந்தது. மேற்கொண்டு ஒரு அரை செம்பு தண்ணி சேர்த்த பின்னாடி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளை தான் நான் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் சேர்த்துட்டு மிளகாய் பொடி ஒரு அரை டீஸ்பூனும் மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்த பின்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீரும் சேர்த்த பின்னாடி மேலால் மூடி வச்சு தான் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டேன். அது நல்லா கொதித்த பின்னாடி ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம மறுபடியும் குக் பண்ணணும். அப்போ தான் வந்து காய் நல்லா வேகும். நல்லா காய் வெந்த பின்னாடி சிறிதளவு புளி சேர்த்துட்டு கொஞ்சம் அனல் கூட வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். அது வந்து நான் கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அதுக்கப்புறம் சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை இது எல்லாம் சேர்த்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். Thank you.